பழமெல்லாம் உடைச்சிருங்களா?
அது மணி இருந்தது.
அது உடைங்க.
ஆரம்பியம்.
மணி அந்த பையில தானே வச்சிருக்க? உன் பேக் அந்த பேக்ல இருக்கும் பாரு.
சமாளி இல்லையா?
சாம்பிராணி எந்த இருக்குல்ல?
வேற என்ன இருக்குதா? காலியாயிடுச்சா சாம்பிராணி?
இருக்கு.
வாங்கினது.
அங்கே.
Sir, good morning sir. Good morning sir. ஆ, வரல சார், 8 மணிக்கு சார். இப்போ 12 மணிக்கு வரீங்களா? 12 மணினா அப்படின்னா 1 மணி, 1:30 மணி லேட் ஆகிடும். 2 மணி லஞ்ச் டைமு. அப்படின்னா 2:30க்கு வந்துடுங்க. ஆமாம், கரெக்டாக வந்துடுங்க 2:30க்கு. சரி சார், ஓகே.
சரி, தூக்கி ரெண்டு தூக்கிடும்.
ம்
7 7 7. முதல்ல நவுட்டிருங்க. முதல்ல நிலையை தூக்கி இங்கே நவுட்டுங்க. வாங்க வாங்க வாங்க.
வாங்க எல்லாரும் முதல்ல நவட்டிக்கிறோம், அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வாங்க, நீங்க
மிதிச்சிடாம அப்படியே கொண்டு வந்துருங்க. இப்போ வேண்டாம், இப்போ வேண்டாம், இப்போ வேண்டாம், இப்போ வேண்டாம்.
தூக்கி வச்சு
அவங்க தூக்கி வைக்கட்டும், வச்சதுக்கப்புறம் வச்சு முதல்ல தூக்கி வெளியே வைங்க.
தூக்கி வச்சு நான் வந்துக்கிறோம், வெளியில வந்த முன்னாடி அப்புறம்
ஆமாம், விளக்கு பார்த்து விளக்கு தட்டிடாம அப்படியே அங்கிட்டு போ, அப்படியே நவுண்டு போங்க அங்கிட்டு.
இங்கிட்டு ஒரு ஆள் வாங்க. அதான் முருகா நீ தள்ளிக்க.
ஆ, பார்த்து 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 பார்த்து, பொறுமை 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 பொறுமை. ஆ, அப்படியே அப்படியே நிலையை திருப்புங்க.
ம் நீ வந்துருங்க.
இங்கிட்டு எது எங்கிட்டு வரணும்? ஆ, எங்கிட்டு வரணுமா? எங்கிட்டு வாங்க, வாரு வாரு.
ம் நவுட்டுங்க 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 நவுட்டுங்க.
இங்கிட்டு நவுட்டிக்கிறோம், இன்னும் கொஞ்சம் நவுட்டிக்கிறோம், இன்னும் நவுட்டிக்கிறோம்.
ஆ நவுட்டுங்க.
அதை வச்சு விட்ருங்க கீழே.
ஆ, இரு இரு. அதை லைட்டாக கொஞ்சம் சாத்திட்டு அந்த அது சந்தனத்தை அது ரெண்டு இருக்குல்ல, அது எடும் எடு.
சார் இன்னும் கொஞ்சம் நாட்டிக்கிறோம் சார். சிவாட்ட கொடுங்க.
அப்போ இன்னும் கொஞ்சம் நவுட்டிங்க, நவுட்டிங்க, கொஞ்சம் நவுண்டுங்க, அங்கிட்டு போய்.
உபயோகம் கொண்டு வா.
ம்,
போதும் போதும் போதும்.
அப்படி இந்த பக்கம் லைட்டா சரிங்க.
அப்படி லைட்டாக சாரிங்க. நீங்கள் அந்த ஏக்கா அந்த இதை வைங்க.
கொண்டு வாங்க, சொல்றதுல வை.
அடியில் அந்த இது இருக்குல்ல, அடியில் ஹோல்ஸ் இருக்கும்.
ஆ சரி.
அந்த ஹோல்ஸில் நீங்கள் ஒன்று வைங்க.
இங்கே இங்கே
ஓட்டை
தம்பிக்கு வையா, வை.
இருக்குல்ல இந்த இதில் ஓட்டம் இந்த ஒரு ஓட்டம் இருக்கா?
தம்பிக்கு
ஓட்டைகளை அப்படியே உள்ளுக்கு வச்சு அமைக்க
ஆ, கட்டும். அதில் அடியில் இருக்குங்க, அதில் வைங்க.
அந்த இதில் ஓட்டை இருக்கும் பாரு.
இருக்கா? நல்லா உள்ளே ஏற்றிரியா?
ஓட்டையை பார்த்துட்டு அதுக்குள்ள வை.
விட்டுருங்க விட்டுருங்க, நீங்கள் வச்சுட்டீங்களா?
இருக்கா?
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, நீங்கள் விட்டுருங்க.
உள்ள நல்லா ஏற்றிரியா?
ஆ அவ்வளோ விட்டுருங்க. வச்சாச்சாக்கா?
ஆ,
விட்டுருங்க விட்டுருங்க.
சரிடா.
ஆ சரி.
அப்படியே 7 பேர் அப்படியே தம்பி இங்கே முன்னாடி வாயா.
இல்லை அங்கிட்ட வச்சுட்டு தூக்கி வச்சுக்கிறோம்.
அப்போ இது பக்கத்தில் வைக்கும் போனால் பிடிச்சி தூக்கி வச்சுக்கிறோம்.
பக்கத்தில் வச்சு
ஆ,
கை காலில் பட்டுச்சுன்னா கொஞ்சம்.
சரி சரி சரி. ஏக்கா நீங்கள் இங்கே வந்தோன்னா வெளியே வாங்க.
கொஞ்சம் இங்கிட்டு வந்துக்கோ, இங்கிட்டு வந்துக்கோ எல்லாத்தையும்.
ம்
ஆ, ரைட், வாங்க வாங்க வாங்க. ஆ, ரைட். உங்கள் பிடிச்சிக்கோங்க, எல்லாம் நிறைய பிடிச்சிக்கோங்க. தாசனா வாங்க.
வா.
பிடிக்கா, பிடி பிடி. எங்கே பிடிங்க, நீங்கள் போங்க, பிடிங்க, சும்மா பிடிங்க. ஆ, விஜய் நீ பிடி. ரைட், தூக்குங்க. கை கை சிவா, கை கை எடுத்து. ஆ, கை பார்த்துக்க.
ஓகே.
ரைட், அப்படியே இருங்க. அவன் ஆப்பை வச்சு இறுக்கிக்கிட்டோம்.
ஆப்பு தங்கின உளுந்து கொஞ்சம் வச்சு இந்த மாதிரி முன்னதே ஒரு பையில வச்சிருந்தியா?
நல்லா உள்ள இன்னும் நல்லா கொஞ்சம் உள்ளே போனோண்ணே.
உள்ளுக்கு வரவா?
ஆமாம், உள்ள லைட்டாக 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 போவோம்.
இங்க
ஆ, அது அவங்க பார்த்துருவாங்க. ஏக்கா அவங்க பார்த்து கொத்தனார் பார்த்துருவாங்க, கொத்தனார் பார்த்துருவாங்க. அது பூச்சி கணத்துக்காக வைப்பாங்க, கொத்தனார் பார்த்துருவாங்க. Right right. ஆ, நீ ஆப்பை வச்சு இறுக்கி விடுங்க.
ஏய் இப்பதானே கொண்டு போ கொடுத்தல.
என்ன சக்கை இந்த பலகை இருக்குல்ல, பலகை ரெண்டு கீழே கொடுங்க. பாடத்தை ரெண்டு தூக்கி.
மத்தியில் ரெண்டு சைடில் ஏற்றி விடுவோம்.
ம்.
தூக்க முடியாது.